Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னால் சொல்ல முடியாத அளவிற்கு சங்கடங்களை நீ இருக்கிறாய். உன் துணையோ உன்னை பார்த்து பார்க்காமல் போகிறார். நீயே அவரிடம் போய் சென்று பேசினாலும் அவர் பேச மறுக்கிறார். இது என்ன வாழ்க்கை, எப்பொழுது சரியாகும் என்று நீ புலம்பிக் கொண்டும் இருக்கிறாய். மனதை நிம்மதியாக வைத்திரு. இன்று உன் சாயப்பா சொல்கிறேன், உன் மன சங்கடங்கள் தீர்ந்து உன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். உன் துணை உன்னை தேடி வந்து உன்னோடு வாழ்ந்தாலே போதும், அதுவே உனக்கு பெரும் மகிழ்ச்சி என்று எனக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது உனக்கு இடையூறாக உன் உறவுகள் இருக்கிறார்கள். இந்த தடைகளை நான் சரி செய்வேன். உன் அப்பாவிற்காக சிறிது அவகாசம் கொடு குழந்தையே. கட்டாயம் தடைகளை தகர்த்து உன் துணையை உன்னோடு ஒன்று சேர்ப்பேன். நான் உன் துணையை கண்டேன். மனம் தடுமாறி இருக்கிறார். சில மனிதர்களின் சூழ்ச்சியால் இப்படி இருக்கிறது. நான் அதை மாற்றுவேன். உங்கள் உறவு நீடிக்கும். உன் சாயப்பாவின் இது சத்திய வாக்கு. ஒரு உறவின் அருமை பெருமை பிரிவில் தான் தெரியும். அதுபோலத்தான் உன்னை விட்டு பிரிந்த அவரும் உன் நினைவால் வாடுகிறார். ஆனால் பிடிவாதம் மற்றும் சொல் பிடிவாதம் மற்றும் சொல் பேச்சை கேட்டு இப்படி நடக்கிறது. உன் மனம் கலங்குகிறது. என் பிள்ளையின் கண்ணீரை என்னால் காண முடியவில்லை. நீ பொறுமையாக இரு. நான் மாய வலையில் இருக்கும் அவரை மீட்டு உன் கரங்களில் நான் ஒப்படைப்பேன். என்னை நம்பிய ஒரு உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை குழந்தையே. பின்பு எப்படி உங்கள் பிரிவு மட்டும் நிரந்தரமாகும்? உன் நல்ல எண்ணங்களுக்கு உனக்கு நல்லதே நடக்கும். உன் துணை உன்னை தேடி வருவார் என்ற நம்பிக்கையை உன் மனதில் திடமாய் வைத்துக்கொள். நம்பிக்கைதான் உன் சாயப்பா, அதை மட்டும் நீ கைவிடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் உன் சாயப்பாவை நம்புகிறாய் அல்லவா? அப்பொழுது உன் மனதை நீ திடமாக வைத்துக்கொள். எதற்கும் தைரியத்தோடு துணிந்து எதிர்த்து நில். நான் உன்னோடு நிழலாயிருக்கிறேன். நான் உன் அருகில் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் கலக்கம்? ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.